பசுமை ஐலாண்ட் ப்ரொமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பெரம்பலூர் மாவட்டம் செந்துரை கிராமத்தில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தைந்து ஏக்கர் உள்ளது மண் பார்த்திங்கன்னா சுத்தமான செம்மண் நிலம் நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது நிலத்தில் கிணறு இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது வெறும் நிலம் மட்டும்தான் நிலத்தில் பார்த்திங்கன்னா முந்திரி தொப்பு உள்ளது இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தேழு லட்சம் சொல்கிறாங்க நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்பு உள்ளது நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்